டே டேட் பிரகதியை கூப்பிடுங்க தம்பி வந்தாப்புல அண்ணா இந்த தம்பி ஓகே வந்தாப்புல தம்பி சூப்பர் தம்பி நல்லா இருக்கேன் என்ன பப்ளியாக இருக்கேன் நம்பி இப்படி பையன்தான் தம்பி தம்பி நடிப்பான தம்பி என்ன பையன் மெயின் கேரக்டர் இல்லைண்ணா எங்கள் டேட்டோட வேலை செஞ்சேன் எனக்கு அனுபவம் இருக்குனே தம்பி அந்த அனுபவத்தை கரெக்டாக நீ எடுத்துட்டேன் சந்தோஷம் தம்பி எனக்கு ரொம்ப இல்லட்டு வச்சு செஞ்சிருந்தி இந்த ரோல் வந்து பையன் ஆச்சு நம்ம போச்சு தம்பி அண்ணா இல்லை கரெக்டாக ஓகே சூரியன் ஃபஸ்ட்டு ஷாட் ஓகே முடிச்சாட்டு ஃபஸ்ட்டு ஷார்ட்லேயே சாமி கும்புற சாட்டியா அண்டவனே கடவுளே அப்படின் அஜித்தே அப்படின்டியா ஐயோ நீங்க அந்த பாத்திர பிங்க அந்த இதில் சாட்டு போதே சாட்டா தானே தம்பி தம்பி டேட்டு சொல்ற மட்டும்தான் பேசாது இப்பெல்லாம் பேசக்கூடாது ஓகே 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 அது எப்படி இப்படி கூட சொல்ல ஓகே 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 ஐயே சரி இல்லையே ஓகே அதே சேம் கடவுளே அப்படின்ட்டு தம்பி டைலாக் பேச வேண்டாம் உங்க அப்படி சொல்லிட்டு விட்டுட்டேன் எடுத்துட்டோம் கொஞ்சம் எங்கேயாச்சும் நல்லா போயிட்டு இருந்துச்சு கொஞ்சம் எங்கேச்சு டைரக்டர் எங்கேன்னு கேட்டேன் இவன் பின்னாடி உயர்ந்துவேன் அப்பாவா அங்கண்ணே இல்லைப்பா அப்பா இல்லை டேரக்டர் டேரக்டர் எங்கேன்னு அப்பாவா அப்படின்னு இல்லையா சரி அந்த ஆர்டிஸ்ட் அந்த குழந்தையோட அப்பா சார் உங்கள் அப்பா டேரக்டர் பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டேன் எங்கள் உங்க இல்லை இல்லை அப்பா அங்கே இருக்காரு டே விட்டுப்பையா அப்பா கேட்குறா டே டேரக்டர் சார் எங்கடா இருந்தானே அனுக்கல்ல அப்பா தானே அப்படின்ட்டா வாங்க நேர கூப்பிட்டு போடு அப்பா அங்க இருக்காரு யார் எங்க அப்பா தம்பி யாரு நம்ம பையனே என் பையன் சென்னையில் இருக்கா இவ யாரு அனே என் பையன் தானே இது ஏன் தம்பி ஆறு மாசமா சொல்லல ஆறு மாசமா கேட்டேன் தம்பி அந்த பையன் எங்க அந்த பையன் அவ்வளவு கேட்டுக்கி பாத்து அப்ப அந்த தம்பி அண்ணே இல்லைண்ணே நீங்கள் கதை சொல்லி ஓகே பண்ணது இந்த பையனுக்கு அது உங்களுக்காக ஓகே பண்ணல என் பையனுக்கு இதுக்கப்புறம் நான் ஒரு கதை ஒன்று யோசிக்க முடியாதுண்ணே நீ யோசிச்சு நான் போய் நாலு இடத்துல உட்காந்து ரெண்டு கதையை எடுத்து ரொம்ப லேட்டாகவே வளர்ந்துருவியாவே இந்த சீசன்லேயே பண்ணி ஆகணும்னே பாவி அப்போ எனக்கு அந்த கை கொடுத்தது இந்த கதை வேற மாதிரி வரும் சூப்பராக வரும் அப்படி வரும் இப்படி வரும் ஆனால் எல்லா குடும்பத்துக்கும் இப்படி ஒருத்தர் இருக்கான்னு டே எல்லா குடும்பத்தோட ஓ குடும்பத்தில் அப்படி ஒருத்தர் இருந்திருக்கேன் குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தவனுக்காக இவன் கதை ரெடி இது நமக்கு தெரியலண்ணே அதுக்கப்புறம் தம்பி எப்படியே நமக்கு ஒரு குழந்தை நடிக்கணும் அவ்வளோதானே அது எந்த குழந்தானே இன்னமும் நம்ம குழந்தைன்றப்போ கூடுதலாக எனக்கு பயங்கர சந்தோஷம் தம்பி ரெண்டாவது சூப்பராக இருக்கு அப்படின்னு பின்னிட்டு அதே மாதிரி அல்டிமேட்டாக பண்ணிட்டான் இன்னொன்று சூட்டிங் ஸ்பாட்டில் அவனை மிரட்டுற ஒரே அவன் தான் அவன் தான் இப்போ பார்த்தீங்களானே இதெல்லாம் வந்து நூற்றுக்கு ஒரு ரெண்டு பிரசனை தானே அவனே அதே நேரத்தில் இவனுக்கு இருக்க ஒரு மெமரி யாருக்கே இல்லைன்னு அதே மாதிரி ஆக்டிங் உண்மைக்கே சொன்னேன் சாமி மாதிரி காப்பாற்றிட்டான் அந்த படத்தை சாமி மாதிரி காப்பாற்றிட்டேன் அது ஆனால் அவனுக்கு என்ன பிரச்சனை இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் பிரச்சனை என்ன எல்லாத்தையும் சொல்லிப்படுறியா வீட் அவங்க அப்பன்னு தெரிஞ்சு ரெண்டு விஷயம் நடந்தது இவனுக்கு நடிக்க வச்சிருக்க சந்தோஷம் என் தங்கச்சி அதுக்கு என்னென்னா இங்கே ஒரு உளவுத்துறை உள்ள விட்டாச்சு நம்ம நிம்மதியாக இருக்கலாம் எந்த படம் உள்ள திருச்சின்றாங்க நிறைய நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு இது எங்களுக்கு தெரியல இப்போ அப்பப்போ எதை பேசுகிறேன் எதை எதை சொல்கிறேன் டக்குன்னு தம்பி பிரசாந்தில் சரி சரி போதுமா சாரி சாரி இதான் பார்க்குறாங்க சாட்டுக்கு போ சாட்டுக்கு போ அப்படின்ட்டு ஐயோ தம்பி என்னது அது ஒன்றும் இல்லை நேரம் கேட்டேன் அதை வாங்கி கொடுக்கல அப்போ நாளைக்கு வாங்கி தரேன் அப்புறம் வாங்கி தரேன் ஓகே அப்படி அழகா அப்பாவை கண்ட்ரோலை வச்சுக்கிட்டே இருப்பான் அவன் ஒன்று அம்மா பசம் பயங்கரமான அம்மா பசம் யாரும் வந்து கேர்ள்ஸ் யாராவது வந்து கை கொடுத்துக்கிட்டாங்கடா போச்சுன்னே செத்து அவங்க அப்பே செத்தானே இப்போ முக்கியமான ஒரு சீன் இருக்கிறேன் பெட்டில் படுத்துக்கிட்ட ஐஸ்ஸு எங்கிட்ட குழந்தைங்க நானும் ஒரு இன்ட்ரோபிளாக சீன் மெயினான சீன் அப்புறம் எமோஷனலான சீன் அந்த சீன் எடுத்துக்கிட்டிருக்கப்போ இல்லை கிளம்புறப்ப சுவாசிகா வந்து போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிடுச்சேன் ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனா ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு போயிடுச்சேன் ஆக்சன் அடி டைலாக் பேசுகிறா

கட்டுப்பிடிச்சா இல்லை எல்லாரும் கேட்டேன் கேமராமேன் இல்லை ஆமாடா கட்டுப்பிடிச்ச உண்மைதான் ஆனால் கட்டுப்பிடிக்கலடா கையை போட்டாரா கைப்பை போயிட்டு போக மாட்டார் சாட் ரெடி படுத்து ரெடி ஆக்சன் அங்கிள் இப்படி போட்டாரா இப்படி போட்டாரா இல்லடா இப்படி போட்டாரு கம்ஃபர்டபுளா இல்லைன்ட்டு இப்படி போட்டாரா அப்படின்னு சொல்லுங்க கொஞ்சம் நேர்ச்சி ஃபோன் வச்சுட்டு அணுக்கள் அம்மா பேசுறாங்க அம்மா உண்மையை சொல்லுங்கட்டு அப்படின்னு அடுத்துட்டேன் அண்ணா என்னென்ன பண்ண கை எப்படின்னு போட்டாது அவரு தங்கச்சி ஃபஸ்ட்டு இப்படி தான் கை போட்டாப்புல கம்ஃபர்டபுளா இல்லாண்டு இப்படி போட்டாப்புல தங்கச்சி இது ஒரு அன்பில் தான் தங்கச்சி கை போட்டாப்புல அப்படியாண்ணா சரி அண்ணா அவனை எப்படிதான் கூல் பண்ணுங்க லேட்டாக அவன் நைட்டு இல்லை என்ன பத்து நைட்டு போனான் அப்படி பண்ண அவனை கூல் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி வந்து சிவாசி வந்து டே இல்லை நாங்கள் பாரு இப்படி சரியா ஓகே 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 ரெடி இப்படித்தானே ஸ்டார்ட் எடுத்தோம் அதனால் யாராலும் கை விடுக்க வந்தாங்கன்னு லட்டு தம்பி திரும்பி வில அப்படின்னு ஸோ அப்படி ஒரு ஒரு அம்மா பாசமான ஒரு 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 தம்பி இப்படி எல்லா வீட்டிலையும் இப்படி பிள்ளை இருந்துட்டா கிட்டான் எவனும் என்கிட்ட திரும்ப மாட்டேன் ரவி தம்பி அதே அந்த படம் மிகப்பெரிய ஒரு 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 படமாக அந்த தம்பிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் லட்டு குட்டி தங்கப்பிள்ள ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை நீ காப்பாற்றியது காப்பாற்றியிருக்க எத்தனை குழந்தைகள் வந்ததுனாலும் தெரியல ஒருவேளை ஒன்று இடத்த கரெக்டாக நிரப்ப முடியுமா எனக்கு தெரியலை தேங்க்யூ தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி பிரசாந்த் எல்லாம் கதை கொடுத்தாங்க சூரிய கதை கொடுத்தாங்கறாங்க கதைன்ற ஒரு புக்கில் இப்போ வெற்றி கூட கதையில் புக் எடுக்கிறாரு அந்த புக்கில் ஒன்று கதை எடுத்து படம் பண்ணிடுற முடியுமா எல்லோரும் அது கிடையாது தம்பி கதையை சொல்லிடலாம் இல்லைங்களா சார் ஆனால் ஒரு இயக்குனர் திரைக்கதை பண்ணுற சாதாரண விஷயம் தமிழ் அதுதான தம்பி முக்கியம் இந்த இடத்துல இந்த தமிழ் நான் என்ன சுவாசிக்கா நான் என்ன ஐசூர் நான் சொல்லலையே கதை மட்டும் தான் நான் சொன்னேன் இந்த கதைக்கு ஐசூர்ந்தா நல்லா இருக்கும் இந்த கதை இந்த இடத்துக்கு அப்பா இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த இடத்துக்கு இவங்க நீங்க என்ன ஃபிக்ஸ் பண்றீங்க அது நான் அறுபத்தி மூணு சீன் முடிச்சுட்டு புள்ளி வச்சுட்டு இருந்தா தமிழ் கொடுக்கலையே கதை கொடுத்துருக்கேன் இப்படி ஒரு ஆரம்பம் இப்படி போனால் இப்படி ஒரு லைஃப் இப்படி ஃபேமிலி இப்படி உறவு இதுக்குள்ளே இப்படி ஒன்று இருக்குது இப்படி ஒன்று இருக்குது இப்படி இருக்குது இங்கே போய் நிற்குது இங்கே போய் இங்கே ஒரு முட்டிக்கிறது இங்கே முட்டைங்க போய் திருப்பி இங்கே போகுது இங்கே இடத்துல ஒரு சால்வாக அதை மீறி ஒன்று போகுது அங்கே சால்வாச்சா அதிலையா ஆகலையா ஒரு கதை சொல்கிறேன் ஓகே ஆனால் அதை வாங்கி உட்காந்துட்டு அதை உட்காந்துக்கிட்டு அவ்வளோ நாள் மெனக்கடறீங்களா அப்போ கதையை கொடுத்து அடுத்த மாற்றம் ஷூட்டிங் போயிடலாமே அது கிடையாது ஏன் நீங்கள் ஆறு மாதம் டைம் எடுக்கிறீங்க அது திரைக்கதை பண்ணணும்ல அதுக்கு உயிர் கொடுக்கணும்ல எல்லாமே பண்ண முடியல பிள்ளையை பார்த்துக்கணும் விட்டுட்டு வந்துடுறான் அது கிடையாது அந்த பிள்ளையை திருப்பி ஸ்கூல் விட்டு கூப்பிட்ற வரைக்கும் அதுக்கு எல்லாருமே ஒரு ஆசிரியான இருந்த நீங்கள் தான் நான் பார்க்குறீங்க ஸோ அதுதான் பெரிய பெரிய விஷயம் இந்த கதையை ஏற்றுக்கிட்டு இந்த படத்துக்குள்ளே நீங்கள் ஒர்க் பண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டு இன்னொரு கதையை நீங்கள் போய் பண்ணியிருக்கான் தம்பி உங்களுக்கான கதையை இந்த கதையை நம்பி நீங்கள் வரல தம்பி நீங்கள் போய் இன்னும் படம் பண்ணியிருக்கல ஆனால் இந்த உறவு இது எல்லாம் இது ஓப்பனாக சொன்னா இது சினிமா இல்லை உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க அதுதான் நான் சொல்றேன் உங்க குடும்பத்தை நீங்க போய் ஸ்க்ரீனில் பதினாறாம் தேதி பார்க்க போறீங்க தான் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு இது நடந்திருக்கும் நிறைய பேர்த்துக்கு நடக்கணும் இனிமேல் நடக்க போகும் அது அதனால உங்க உங்க வாழ்க்கை அப்படித்தான் என் அப்படி அப்படித்தான் எல்லார் தான் அதனால இந்த படம் பண்ணா நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சு இதுல நடிச்சா எனக்கு நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுச்சு அதனால் எல்லாம் சேர்ந்து படம் பண்ணோம் ஸோ இந்த படத்தை ஒத்துக்கிட்டு இது அற்புதமான ஒரு படமாக்கும் நான் சேர்த்ததில் முழுக்க முழுக்க இயக்கணும் உங்கள்கிட்ட தான் சேரும் ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி உதவிக்கணும் எல்லாத்துக்கும் நன்றி அன்பு தம்பி விம்மி மேஜிக் டீம் ரொம்ப ரொம்ப நன்றி அவங்கள ரொம்ப அவங்கதான் எல்லாத்துக்குமே அந்த விம்மி மேட்சுக்கு எனக்கு அவளை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பேர் யுவராஜ் டீம் ப்ரொடக்ஷன் செலவு உட்பட அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சூப்பராக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க தம்பி மனோஜ் அவனுடைய ஏசாம்புறதுக்கு அப்புறம் அதிக பொண்ணு உனக்கு தாண்டா உடனே அவ்வளோ டாச்சர் பண்ணியிருக்கோம் ஸோ சாய்தா ஸோ உதவி இருக்கு அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் மகேஷ் மேத்யூ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் கர்டனுக்கு எனக்கு நல்லபடியாக ஒர்க் பண்ணி கொடுத்துருங்க மாஸ்டர் நான் ப்ராப்பரான ஒரு ஹீரோ கிடையாது மாஸ்டர் நான் என்னவும் ஒரு ஹீரோ மாதிரி காட்டுறதுக்கு நீங்கள் நிறையா மெனக்கட்டுறீங்க மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் பாபா பாஸ்கர் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் அவரை பற்றி நிறையா சொல்லலாம் இருந்தாலும் இந்த இந்த டைம் ஓவராக போயிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ மாஸ்டர் கேமராமே தினேஷ் பிரதர் ரொம்ப நன்றி தேங்க்யூ பிரதர் எடிட்டர் கணேஷ் பிரதர் உண்மைக்கே ஒரு டைரக்டர் யார் இருந்தால் இந்த படம் நல்லா வரும் ஒருத்தர் மனக்கிறாண்ட ரெண்டு பேத்துக்கு ஒன்று தினேஷ் ஒன்று கணேஷ் ரெண்டு பேர்த்துக்காக புடியூசர் அவலம் என்ன கட்டார் கொஞ்சம் பார்த்து ரெண்டு பேர் இருக்கணும் இல்லாட்ட என்னால் ஒன்றுமே முடியாதுங்க எனக்கு ரெண்டு பேர் வேணும்னு அடம் பிடிச்சாப்புல என்கிட்ட வந்து குமார் கிட்ட சொல்லுங்களான்னு சொன்னாப்புல நானும் பேசினேன் அந்த ரெண்டு பேர் கிட்ட ஏன் அடம் பிடிச்சிங்கன்னா ஒரு நல்ல டெக்னீஷியனாக உண்மையாக இருந்தால் நம்ம போராட தேவையில்லை நமக்காக பல பேரும் போராடுவேன் அப்படின்றக்கு உதாரணம் உங்களுடைய நட்பு அது ரொம்ப ரொம்ப நன்றி தினேஷ் ரெண்டு பேருக்கு நன்றி என் அன்பு தம்பி நான் நிறையா சொல்லிட்டேன் ஓகே மேனேஜர் பிரச்சனை பாலா கரியன் டீம் ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு ஸ்பாட்டுக்கு இப்போ பேனா பேப்பர் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து நிற்பீங்க எக்காரும் எங்கள் காசு எவனை கேட்டுவானா என்னமோ அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் எங் அந்த ஈவினிங் மூணு மணி மூன்றரை மணி நாலு மணி ஆச்சு எந்த பக்கம் இருப்பீங்கன்னு ரேடர் வச்சு கண்டுபிடிச்சாங்க எடுக்க முடியாது உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கண்டுபிடிக்கும் திருப்பி பதுமக்கூடியிலிருந்து ஏழு மணிக்கு மேலே வருவேங்க அண்ணே எந்திரிச்சிட்டாங்கண்ணே இங்கே உள்ளே போனாங்கண்ணே திருச்சி இப்போ சங் பின்னாடி இருந்து எந்திரிச்சிருக்காங்கண்ணே மண்ணை தட்டிக்கிட்டு நிற்கிறாங்கண்ணா இப்போ வந்து அப்படி ஒரு மேனேஜர்ஸ் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு என்னுடைய தம்பி விக்கி விக்னி உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றியடா இப்போ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் உன்னை நம்பி குமாரன் உனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அதை தக்க வச்சுக்கிறவங்க நினைக்கிறேன் எனக்குமே எல்லாமே நீதான் இருக்கிற ரொம்ப நன்றி தேங்க்யூ இதில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி சப்போஸ் யாராவது விட்டுருந்தேன்னா மன்னிக்கவும் நன்றி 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 பிரதர் கல்யாசன் பிரதார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் சாரி நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர் சர்வீஸ் பர்ற ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ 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 வந்திருக்க மீடியா கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு மன்னிக்கவும் மன்னிக்கவும் ரொம்ப லேட்டாகிடுச்சு சாரி சிவா சார் வெரி வெரி சாரிங்க சார் இவ்வளோ நேரம் சார் எனக்கு பதட்டமே அங்கே வேறு யாருமே இல்லை சார் உங்களை பார்த்துக்கிட்டே வந்து ஓகே எனக்கு அதான் சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் சார் அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே இது இப்போ அதே நான் இங்கே எவ்வளோ பேர்த்துக்கு எவ்வளோ சந்தோஷம் எல்லாத்தையும் கூடுதலாக நீங்கள் சந்தோஷப்படி நான் நினைக்கிறேன்னே உங்கள் பிள்ளை அப்படின்றதுல உரிமையாக நீங்கள் சொல்லாமே அதை என்னையும் சேர்த்துக்கலாமே நன்றினா இப்போ மறுபடியும் சரி என் குடும்பத்துக்கு நன்றி இந்த கதை வருவாங்க என் குடும்பத்துக்கு பெரியவரை நன்றி